அனைவருக்கும் வணக்கம். New Trichy land promoters உங்களை அன்போடு வரவேற்கிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நம்மளை வீடியோவை ஷேர் பண்ணுங்க, நம்மளுக்கு ஆதரவு தாருங்கள். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, திருச்சி மாவட்டம் கருமண்டபம் பால்பண்ணை பஸ் ஸ்டாப்லேருந்து வெறும் நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு புதிய அப்பார்ட்மெண்ட்ல ஆறு வீடு கொண்ட ஒரு சூப்பரான வீடுங்க. மொத்தம் ஆறு வீட்டுல ரெண்டு வீடு சேல் ஆயிடுச்சுங்க. இன்னும் நாலு வீடு இருக்குங்க. செகண்ட் ஃப்ளோர்ல ரெண்டு வீடு, தேர்ட் ஃப்ளோர்ல ரெண்டு வீடு இருக்குங்க. பைபாஸ்ல இருந்து நியர்பைல வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லயே இருக்குங்க நம்ம வீடு. புது அப்பார்ட்மெண்ட் ஒன்றரை மாசம் தாங்க ஆயிருக்கு. திருச்சி டு திண்டுக்கல் பைபாஸுங்க. சூப்பரான லொக்கேஷனுங்க. நேரடி ஓனர் தாங்க. கண்டிப்பா வந்து பாருங்க, இடம் உங்களுக்கு பிடிக்கும். வீடு சூப்பரான லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. வீட்டோட ஃப்ரண்ட்டுங்க அது. சூப்பரான கார் பார்க்கிங், கப்பன் கம்ஃபர்டபுளான கார் பார்க்கிங்க, லிஃப்ட் வசதியோட இருக்குங்க. நம்ம அப்பார்ட்மெண்ட்டு நல்லா ரசிச்சு கட்டியிருக்காங்க. கஸ்டமருக்கு ஏத்தாப்புல பிடிச்சாப்புல கட்டியிருக்காங்க. கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். நேரடியா வந்து வீட்டை பாருங்க. நேரடி ஓனர் தாங்க. நம்மளுக்கு வந்து ஒரு பர்சன்டேஜ் தாங்க கமிஷனு. ஐம்பது லட்சத்துக்கு மேலே போனால் ஒரு பர்சன்டேஜ் தான். ஐம்பது லட்சத்துக்குள்ள வந்தாதாங்க ரெண்டு பர்சன்டேஜ். கண்டிப்பாக வந்து பாருங்க. உங்க உங்களுக்காக தான் நம்ம வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்கோம். நம்பி வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்குறோம். நேரடி ஓனர் தான். மொத்தம் ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க. ஒரு கம்ஃபர்டபுளான பெரிய ஹாலு, கிச்சன் இருக்குங்க. அட்டாச் பாத்ரூமுங்க. வெஸ்டர்ன் டாய்லெட், இந்தியன் டாய்லெட் ரெண்டுமே இருக்குங்க. சூப்பரான லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. நல்ல பாப்புலேஷனான ஏரியாங்க. திண்டுக்கல் டு திருச்சி பைபாஸில் கருமண்டபம் பால்பண்ணை பஸ் ஸ்டாப்லேருந்து நியர்பைல இருக்கு. மொத்தம் ஆறு வீடு கொண்ட அப்பார்ட்மெண்ட்ல ரெண்டு வீடு சேல் ஆயிடுச்சு. இன்னும் நாலு வீடு தான் இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. நேரடியாக வந்து பாருங்க. சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சூப்பரான வீடுங்க. நீங்க வாங்கி வாடகைக்கு விடுறதாலும் நான் விடலாங்க. டென் தௌசண்ட்க்கு மேலே நம்ம வாடகை கொடுக்கலாங்க, வாங்கலாங்க. நல்ல ஒர்த்தபிளான ஏரியாங்க, பாப்புலேஷனான ஏரியா. மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. எவ்வளோ சீக்கிரம் வரீங்களோ அவ்வளோ சீக்கிரம் முடிச்சிடலாங்க. வீடு ரொம்பவும் சூப்பரான வீடுங்க. நல்லா பால்கனி நல்ல லொக்கேஷனில் அமைச்சிருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நேரடியாக வாங்க, நம்பி வாங்க. நல்ல ரேட்டுக்கு பண்ணி தரோம். திருச்சி லேண்ட் ப்ரொமோட்டர்ஸை ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வீடு வீடு வேணுங்கிறவங்களுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணி விடுங்க.
நம்மளுக்கு ஆதரவு தாருங்கள். இன்னும் நிறைய நிறைய வீடு, விவசாய நிலம், வீட்டு மனை இது போன்ற பல தகவல்கள் நம்ம சேனல்ல போடுவாங்க. நீங்க எங்க தகவல்களை தெரியணும்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் எங்களோட தகவல் உங்களுக்கு நேரடியாக வந்து சேரும். எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். வளர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய எங்க யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி என்கரேஜ் பண்ணுங்கள் மக்களே. கண்டிப்பா அந்த வீடை நிறைய பேர்த்துக்கு பிடிக்கும். கண்டிப்பா வந்து நேரடியாக வந்து பாருங்க. நல்ல லொக்கேஷன் வந்து இருக்குங்க. சூப்பரான லொக்கேஷனு, மிஸ் பண்ணிடாதீங்க. எவ்வளோ சீக்கிரம் வரீங்களோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு இந்த வீடு கண்டிப்பாக கிடைக்கும். டைரக்ட் ஓனர். நன்றி, வணக்கம்.